பேரகராதி லெக்சிகன் வீரமாமுனிவர் ஒன்று எழுதியிருப்பாரு, அது என்னன்னு முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. குமிழிக்கல் கானிக்கல் ஸ்டோன். குமிழிக்கல் கானிக்கல் ஸ்டோன். நம்ம மக்கள் வந்து பெரும்பாலும் நீர் பாசன வளம், நீர் வளத்துல மேம்பட்டிருப்பாங்க. அங்க வந்து இந்த கானிக்கல் ஸ்டோன் பயன்படுத்தியிருப்பாங்க. யார் பயன்படுத்தியிருப்பாங்க? கங்கை கொண்ட சோழபுரத்துல அப்படின்னு சொல்லுங்க. கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட். நீர் மேலாண்மையில சிறந்தவங்களா இருந்தவங்க யாரு? நம்ம தாங்க, வேற யாரும் கிடையாது. காவிரி ஓடிச்சு, என்னென்ன ஆறுகள் ஓடிச்சு தெரியுமா? கமெண்ட் பண்ணுங்க பாப்போம். பாசன தொழில்நுட்பம், இரிகேஷன் டெக்னாலஜி. இரிகேஷன் டெக்னாலஜினா பாசன தொழில்நுட்பம். வெப்ப மண்டலம், டிராபிக்கல் ஜோன். நம்ம